சின்ன முதலாளி தான் சொல்லணுமா அவர் சொன்ன முக்கியமான விஷயம் மணியம் செல்வன் நான் வந்து நான் என்றைக்குமே ஒத்துக்க மாட்டேன் இப்போ என் முதலாளி சொல்லும்போது அவர் கொஞ்சம் புத்தாலி தான் தெரிகிறாரு ஏன்னு கேட்டால் தொண்ணூற்றி ரெண்டு வருஷம் வாழ்ந்த கோபுர சார் நான் மீட் பண்ணும்போது இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து அப்போ என்னுடைய ஓவியங்கள்லாம் கொடுங்கன்னு கேட்கும்போது விகடனில் யார் நிர்வாகிவோ தெரியாது ஒன்ஸ் நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு ஓவியம்லாம் வரைஞ்சாச்சுன்னா அந்த ஓவியம் எங்களுக்கு சொந்தம் திருப்பி தர முடியாதுட்டாங்க சூனலையில சாமதிமா வாங்கிட்டேனே கில்லாடி ஆலியா அப்படனே சொல்ல முடியும் சின்ன ஒரு சின்ன மாற்றம் கோபாலு சார் வந்து இன் এমப்ளாய்மென்ட் ஆஃப் விகடன் அதுக்கும் வித்தியாசம் சார்க்கே அவங்க எப்பவுமே ஃப்ரீலான்ஸ் அப்பா ரைட் லீகலா கரெக்ட் லீகலா கரெக்ட்ங்கங்களை எனக்கு அளவல்ல சந்தோஷம் என்னா முதல்ல சொன்ன மாதிரி இது போன பேப்பரை ப்ரேம்னு கட்டுனா அந்த பேப்பரை பொடியாகிடும் அதெல்லாம் சேவ் பண்ணி வச்சு அப்பாவுக்கு மரியாதை பண்ணிருக்கு உண்மையிலேயே ஒரு ஆன்மா வந்து மேறந்து பார்த்து சந்தோஷப்படும் அதில் வந்து எந்த ஓவியமாக கோபுல் சாருக்கோ சிற்பிக்கோ மற்ற அந்த சீனியர் ஓவியர்கள் யாருக்குமே எஸ் எஸ் ராஜம் உள்பட எல்லாருக்குமே வந்து வாரிசுகள் வந்து பெரிய ஓவியராக வந்த மாதிரி என் சித்தருவி கேட்டு தெரியல அதில் வந்து அப்பாவுக்கு ஒரு வாட்ஸ்அப் புறமணி பாருங்கள் ஒரு மனுஷன் வந்து நாற்பத்தி நாலு வருஷம் வாழ்ந்துக்கான் எவ்வளோ கொடுமையான நினச்சிப்பேன் முடி நரைக்கலையா முடி நரைக்கிறதுக்குள்ள நாற்பத்தி நாலு வயசில் ஒரு மனுஷன் வாழ்க்கை முடிச்சுக்கலாம் அது இருபத்தெட்டு வருஷம் ஓவியனாகவே வாழ்ந்துருக்கான் உடம்புல என்ன வியாதின்னே தெரியாமல் அந்த மனுஷன் போயிட்டான் ஆனால் போகும்போது என்ன பண்ணிட்டான்னா அந்த ஆன்மாவையும் திறமையும் அப்படியே ஸ்வீகாரமாக தன்னுடைய மகனை கொடுத்து அந்த பையன் வந்து ஐம்பத்தி நாலு வருஷமாக அப்பா போட்ட மாதிரியும் போடுறாரு அப்பாவோட டெக்னாலஜிக்கெல்லாம் வந்து நிறையாவும் போடுறாரு அப்பா வந்து கல்கியில் மட்டும் ஒர்க் பண்ணார் கல்கையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி கல்கி ஆரம்பிக்கப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் கல்கியோடைய எல்சார் டங்கனு இவங்க அம்மாவெல்லாம் போய் அஜந்தா ஓவியம் வரைகிறாங்க அந்த அஜந்தா பாணி ஓவியங்கள் தான் இப்போ இப்போ என்னுடைய பாணி ஓவியம் சொன்ன மாதிரி தோட்டா தண்ணியை சொன்ன மாதிரி இந்த ஓவியங்கள் வேறு இந்த எல்லாம் வந்து அஜந்தா ஓவியங்கள் எல்லா சிற்பங்களில் அந்த சிற்பங்கள் எழுந்து மனுஷ வடிவத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வடிவத்தில் வரைஞ்சிருக்காங்க இது ஹியூன் அன ஒர்ஜினல் ஒரிஜினல் படம் வாங்கினா கே மாதவன் படம் நடராஜன் படம் பாருங்கள் அதுதான் ஒரிஜினல் முகம் எங்கள் முகம் அப்படியே இருக்கிறது இல்லை அது வேறு பேட்டர்ன் இப்போ நம்மளுக்கு இவர் வந்து என்ன பண்ணிட்டார்னால் அப்படியே இன்கரேஜ் பண்ணிட்டார் அஜந்தா வர அந்த ஓவியங்கள் அந்த ஓவியங்கள் சிற்பங்கள் வந்து மனித வடிவத்தை அப்படி இருக்குமா அப்படி ஒரு ஃபார்மேஷன் எடுத்துக்கிட்டு அதுலேயே மாஸ்டர் ஆகிட்டார் அதுலேயே அத்தனை சப்ஜெக்ட் வரைஞ்சிருக்கார் அவர் இதுக்குள்ளே வரல இப்போ மாதம் வந்து என்எஸ் படத்தை வரைஞ்சிருக்கார் போர்ட்ரேட்டு நடிகர் சங்கத்தில் வச்சுருந்தாங்க அப்படியே உயிரோடு பார்க்குற மாதிரி இருக்குது அதுக்குள்ளே அவர் வரல அவர் வேற ஒரு பேட்டர்ன் இருக்கார் அவர் பண்ண பெரிய விஷயம் வந்து நான் பாதியில் போகிறோமேனு அந்த திறமையை பூரா தன்னுடைய வாரிசு கொடுத்து இந்த பையன் என்ன பண்ணுறான் நான் இருக்கும்போதே கொடுத்துட்றேன் போன கிடுக்க வேண்டாம் நான் உயிரோடு இருக்கும்போதே தாலி சுபாஷினி வந்து ஓவியராக இருக்குது எவ்வளோ பெரிய குடும்பம் நினச்சி பாருங்கள் மூணு தலைமுறையும் நான் வந்து எனக்கு தெரியும் தமிழ்நாட்டில் எந்த வீட்டிலையும் எந்த குடும்பத்தையும் ஒரு ஆர்டிஸ்ட் இருக்குமா தெரியல அதை விட முக்கியம் லிங்கையான்னு மணியம் சேவைய தாத்தா ஒருத்த சின்ன தாத்தா ஒருத்தர் அவரே ஓவியராமா நாலு தலைமுறை அதாவது இந்த நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் ஓவிய பிறகு சாபம் பாவம்னு நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன் அது திரும்ப இப்போ வலியுறுத்தி சொல்கிறேன் ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்து பிகாசா மாதிரி ஒரு தீவு விலைக்கு வாங்கியிருக்கணும் இலங்கையில் பாதி இலங்கை விலைக்கு வாங்கிக்கணும் அவர் எங்களுக்கு அவரு அங்கே அப்பா வந்து ஆர்டரை ஆர்டராக இருக்கும்போது பார்த்தி கணவனுக்கு ஒரு வீடு வாங்கி வச்சிருக்காரு எந்த காலத்தில் அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முன்னாடி அந்த வீட்டில் குடிக்கிற கார்த்தவா சொந்த வீடுன்னு வாங்குறது ஞாபகம் வச்சுக்கணும் ஐம்பத்தி நாலு வருஷம் இவர் ஓவியம் பண்ணிட்டு என்னை அப்பா அம்மர்த்த வீட்டில் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காரு நம்ம நினச்சி பார்த்தா நாக்கு அப்படி செத்து போகணும் ஓவியம் ஒரு மரியாதை வந்து இந்த நாட்டில் இன்னும் இல்லை இந்த மாதிரி ஜெயராஜ் ஜெயராஜ் வந்து பதினெட்டு மணி நேரம் ஞாபகம் பதினெட்டு மணி நேரம் ஓவியம் வரைஞ்சி ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நினச்சிப்பாரு சம்சார் பார்க்கும் டீ ஊற்றி கொடுப்பாங்கண்ணா அந்த மாதிரிலாம் வரைஞ்சால் ஒரு ஃப்ளாட்டில் குடியிருக்கிறார் ஓவியர்களுக்கு இங்கே பெரிய மரியாதை இல்லை நான் என்னுடைய ஓவியங்கள்லாம் எப்படின்னா ராஜா சார் சொன்ன மாதிரி மதுரை கோவிலுக்குள்ளே உட்காந்து கா இருபத்தொரு வயசு இருபத்தொரு வயசு நீங்கள் கட் பண்ண வைப்பாங்க இருபத்தொரு வயசு இப்போ சமணம் போட்டு உட்காந்து காலை எட்டு மணிக்கு வர ஆரம்பித்து அக்கறை வீரபத்தல் அகோர வீரபத்தல் ரெண்டு மண்டபத்தையும் ஒரு மண்டபத்தை வரைஞ்சி குடிக்கிறதுக்கு பத்து மணி நேரம் ஒரு தடவை தான் டாய்லெட் போயிட்டு வந்தேன் ஒன்றுக்கு போகிற ஒரு தடவை போயிட்டு வந்தேன் அப்போ பத்து மணி நேரம் இருபது வயசு பையன் உட்கார முடியுமா சொல்லுங்கள் ஒரு இருபது வயசு பையன் ஒரு பையன் பத்து மணி நேரம் சமனம் போட்டு உட்கார முடியுமா புதுவங்களுக்கு நான் வந்து யோகா வந்து அம் ஐம்பத்தெட்டுலேயே பண்ண ஆரம்பிச்சிட்டேன் தலைகளாக வந்து அறுபத்தஞ்சு வயசு தலைகிறான்னு நின்னேன் அப்புறம் டாக்டர்ஸ் இனிமேல் நீ சொல்லி நிறுத்திட்டாங்க ஸோ தபம் மாதிரி எடுத்துகிட்டு நான் பண்ண அதை பண்ணி முடிக்கும்போது சந்தானராஜன் ஓவியம் இருந்தார் ஓவியர்கள் இவங்கெல்லாம் படிச்சிருப்பாங்க அவர் மிகப்பெரிய இந்தியாவில் மிகச்செரிய மாடர்ன் ஆர்டிஸ்ட் அவர் சொன்னார் நீ வரைகிற ஓவியம் நீ காந்தி படம் ராஜாசா இருக்கு புக் கொடுத்துருக்கேன் அந்த ரேப்பர் காந்தி படுத்த இந்தியாவில் இந்த மாதிரி ரெண்டு பேரும் வரையறினார் ரெண்டு பேரும் கூட வரைய முடியாது அப்படி போராது அதெல்லாம் ஒரு ஹொரைசன் ஒரு இடத்துக்கு வந்துட்டு இப்போ வெளி வா மாடலாட்டு வா மாணாரு என்னென்ன பண்ணி பார்த்து மாடலாட்டு நான் வர முடியல அப்போ அவர் சொன்னார் உன்னுடைய ஓவியத்துக்கு வந்து பதினாலாம் என்னப்பா மைக்கு இருக்காங்க வரலாடா பண்ணுது கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கலாம் பதினாலாம் நூற்றாண்டு ஓவியங்கள் எப்போ அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஓவியம் நீ லேட்டாக போகணுன்னு தொலைஞ்சிட்டேன் இந்த ஓவியத்துக்கு வேலை இருக்கான்னு சொல்லி நான் துரத்தி விட்டனால நடிகனான நடுங்கினாலும் கல்யாணம் பண்ணேன் அதனால ரெண்டு பசங்க கிடைச்சாங்க அதுக்கப்புறம் வசையான வீடு இருக்குது அந்த பசங்க வந்து இத்தனை வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு முன்னாடி வரைஞ்சி ஓவியங்கிற போல் காப்பி டேபிள் புக்காக போட்டு கொடுத்துருக்காங்க அது காரணமாக நான் நடிகனா வந்தது தான் அதுக்காக நீங்கள் நடிகனமானு சொல்ல இப்படி வந்து மக்களால் கொண்டாடப்படாத ஒரு கலையில் ஒரு மூணு தலைமுறையாக ஒருத்தர் வந்து நாங்கள் வந்து பிறந்தது வந்து பேர் போகலுக்காக இல்லை நாங்கள் எங்கள் கடமை எது எப்படி நல்ல கண்ணு வந்து வந்து பதவி எனக்கு முக்கியம் இல்லை நான் மக்களுக்கு சேவை பண்ண முக்கியம் மூணு தடவை எலெக்ஷன் நிற்கிறேன் நல்ல கண்ணு அது தொண்டு போய் மூணு தடவை தோற்று போயிட்டார் அப்புறம் கோபுரம் நந்தி கட்ட மக்கள் மக்களுக்கு சேவை பண்ணுறது என்கிற நோக்கமே தவிர அவன் பதவியில் இருக்க இன்னும் கடைசி வரைக்கும் அந்த மாதிரி இவங்க நாங்கள் கலைக்காக வாடுறோம் தவிர வசதிக்காக பூக்காக வாடின வாழ் எப்படிப்பட்ட ஃபேமிலி இந்த ஃபேமிலி இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தி இளையராஜாவும் சாதாரண ஆண்டு நினைக்கிறாரு சீரராஜா வந்து எங்கேயோ புறப்பட்டு மண்ணுக்கு வந்து புறப்பட்டு வந்து உலகத்தை உச்சத்தோட்டாடு செம்பன் தொட்டாள் இன்னொரு மனுஷன் இளையராஜா மாதிரி இந்த மண்ணில் புறக்கிறது வாய்ப்பு கிடையாது அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இதை விட அவர் ஹானர் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை அளவுலாம் சந்தோந்த குருத்மன் ராஜா அவளுக்கு நன்றி தெரிவித்து உரை முடிக்கிறேன் நன்றி வணக்கம் சிறு வயசுல வந்து லைப்ரரி போயிட்டு பொனியின் செல்வன் அது என்ன ரெண்டாம் பாகமாக அதாவது ரெண்டாவது பதிப்பாக என்னன்னு தெரியல அது லைப்ரரியில் இருக்கும் இல்லையா அஞ்சு பாகம் மொத்தம் அஞ்சு பாகங்கள் அதை எடுத்து படிக்கிறது வந்து எங்களுடைய எங்களுடைய செட்டுகள்லாம் வந்து ரொம்ப நான் பாரதி ராஜா பாஸ்கர் பார இந்த குரூப்பு எல்லாம் சுப்பிரமணியன் சொல்லி எக்கோ கம்பெனிக்கு அது என்னுடைய ஃப்ரெண்டு எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டே எடுப்போம் ஃபஸ்ட்டு காணமே காணமையான்னு ஏ அது என்கிட்ட இருக்கு நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படி படித்து படித்து கல்கி சார் தான் கல்கியினுடைய எழுத்து தான் என்னுடைய கற்பனையை தூண்டி விட்டதே தவிர அவருடைய எழுத்துனால் எனக்கு கற்பனை கற்பனை உலகத்திலே பறக்கிறது என்பதை வந்து எனக்கு ஆசிரியராக குருவாக இருந்தது வந்து கல்கி தான் அவருடைய ஜோக்ஸும் சரி அந்த வந்தியத்தேவன் அடிக்கிற ஜோக்கு வந்தியத்தேவன் குந்தவைக்கு இருக்கிற காதல் இதெல்லாம் வந்து என்னுடைய கற்பனைகளை தூண்டிவிட்ட சமாச்சாரங்கள் இந்த வந்தியத்தேவனையும் குந்தவையையும் மணியன் சார் வரைஞ்ச அந்த உருவங்கள் தான் எனக்கு கண் முன்னாடி வந்ததே தவிர பொன்னியின் செல்வனை பார்க்குறப்ப பொன்னியின் செல்வனை பார்க்குற மாதிரியே இல்லை எனக்கு குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க அந்த அந்த அளவுக்கு தாக்கம் இளவயதில் வந்து நான் படித்து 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 இந்த பொன்னியின் செல்வன் அஞ்சு பாகத்தை எத்தனை தடவை படிச்சிருப்பேன்னு எனக்கு தெரியாது ஞாபகம் கணக்கு வழக்கற்ற தன் தத்த தடவை படிச்சிருப்பேன் அதே போல கற்பனை உலகத்தில் மிதக்க வைத்தது அந்த அந்த பொன்னியின் செல்வனுங்கிற அந்த நாவல் தான் ஜெயகாந்தன் பெரிய எழுத்தாளே எனக்கு பிற்காலத்தில் அவர் ஆசானுமானார் அதாவது குருவுமானார் எல்லாம் ஆனார் இவ்வளவுதான் நெருக்கமாக இருந்தாலும் கூட ஜெயகாந்தன் எழுத்தை விட ஜெயகாந்தன் எழுத்து வந்து பக்குவப்பட்ட ஆட்களுக்கு உயர்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கு அது மிகவும் உயர்ந்த தன்மைகளை போதிக்கிற சமாச்சாரம் வெறும் விவாதங்களை வைத்து சமூகத்தில் எதை கூடாது என்று சொல்கிறார்களோ ஏன் அது அப்படி இருக்கக்கூடாது என்று விவாதிக்கக்கூடிய தன்மைகளை உள்ளடக்கியது ஆனால் கற்பனை ஒரு சரித்திரம் ஒரு கதை ஒரு காதல் ஒரு சாதாரண மனிதனுடைய உணர்வு இத்தனையையும் அடக்கி கல்கி அவர்கள் எழுதிய அந்த பொன்னியின் செல்வன் தான் பொன்னியின் செல்வன் மட்டுமல்ல அந்த இல்லை சிறுகதைகள் கூட எழுநூற்றி எண்பத்தி ஆறு சம் இது அது அந்த மாதிரி ஒரு சின்ன கதை அது அது கூட வந்து இருக்கும் அடிக்கடி ஜோக்ஸில் வந்து எங்களுக்கு வந்து கல்கி சாருடைய ஜோக்கு தான் ஞாபகத்துக்கு வரும் அவர் வந்து சீரியஸாக இருக்காரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க டாக்டர்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க வந்து எல்லாம் ரொம்ப ஆவலோடு போயிட்டு என்னாச்சு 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 கேட்குறாங்க கல்கி சார் சொல்கிறாரு கல்கி சார் வெளியே வந்தார் டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படியா கியூர் பண்ணுற மாதிரி ஒன்றும் இல்லைன்னு சொன்னார் இந்த ஜோக்ஸ் இதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் நான் பாரதி ராஜா பாஸ்கர் எல்லாம் வந்து ராம் தியேட்டருக்கு ஏத்தாப்புல ஒரு வீட்டில் ஒரு சின்ன வீட்டில் குடியிருந்துட்டு வெளியில் வரும் பொழுது யாராவது சிரிச்சுட்டு வந்தாங்கன்னா தான் தூண்டி விட்டது இந்த ஜோக்ஸ் எல்லாம் அடிக்கிறதுக்கு எல்லாம் மூணு நாள் பட்டினி எல்லாம் வழியில் வருவோம் எதி மூணு பேர் வருவாங்க இவன் சிரிச்சுக்கிட்டே வருவான் இவன் டிஃபன் சாப்பிட்டு வரான்யா அதான் ஏன் சிரிக்கிறான் அப்படின்னு ஜோ இதுக்கெல்லாம் வித்துட்டவர் கல்கி இங்கே சார் இப்போ சார் சொல்கிறப்ப சொன்னார் வா வாசம் சார் சொல்கிறப்ப சொல்கிறாரு எண்பத்தி ஆறு வருஷம் இதை கட்டி காத்து வந்தார்களே அதை பாராட்டு எத்தனை பாராட்டினாலும் தகவல் நான் நாற்பத்தி ஆறு வருஷம் என்னுடைய இசையை அன்னக்கிளியிலிருந்து இதுவரை சேகரித்து வைக்க வேண்டும் என்று நான் எழுதிய நோட்ஸ் எல்லாம் தேடுறேன் தேடி ஒரு ஆர்கைஸ் உண்டு பண்ணுறதுக்காக தேடுனா பல படங்களுடைய நோட்ஸை காணவே காணும் சில படங்கள் நோட்ஸ் வந்து ஒரு சார் சொன்னார் இத்து போன மாதிரி இத்து விழுகிறது நான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஆன் மியூசிக் எழுதுறதுனால ஒரே ஒரு லைன்ல தான் அத்தனை விஷயங்களையும் அடக்கி உள்ளடக்கி எழுதுவேன் வயலின்ஸ் இருக்குன்னா ஒரு ஒரு அஞ்சு லைன் இருக்கும் மியூசியம் மேன்ஸ்க்ரிப்டில் அஞ்சு லைனில் வயலின் எழுதுருவேன் ஃப்ளூட் எங்கே எழுதுறது ஃப்ளூட்டுக்கு ஒரு லைன் விட்டு ஃபு ஃப்ளூட்னு போட்டுட்டு ஃப்ளூட் எழுதிருப்பேன் அதுக்கப்புறம் செல்லோ வியாலோஸ் செல்லோ பேஸு அப்புறம் கார்ட்ஸு கிட்டார் வாசிக்கிறவனுக்கு கார்ட்ஸு பேஸ் வாசிக்கிறவனுக்கு பேஸ் பேட்டர்ன் என்னன்றதில்ல ஒரே லைனில் போகும் அத்தனையும் உள்ளடக்கி ஒரே லைனில் எழுதியிருப்பேன் நான் அவ்வளோவேன் இப்போ தான் வந்து ஓப்பன் ஸ்கோராக எழுதுகிறேன் ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் தனித்தனியாக எழுதணும்னு இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா என்னுடைய இதில் இருக்கக்கூடிய ஒரு டிஃபிகல்ட்டி ஒரு ஓவியன் எப்படி முழு ஓவியத்தை கற்பனை செய்து அத்தனை பாத்திரங்களுக்கும் ஒரு இடம் கொடுத்து அது அவர்களை எவ்வளவு பெரிதாக வரைய வேண்டும் எவ்வளவு அந்த ப்ரப்போர்ஷன் இருக்கு இல்லையா அதெல்லாம் வந்து ஒரே கற்பனையில் ஒரே ஒரு தடவை சிந்திச்சோன்னா போகிறோம் ஆனால் இங்கே வந்து விஷயம் என்னென்னா என்னுடைய கற்பனை போகிற வேகத்திற்கு நான் ஒரே ஒரு வாத்தியத்திற்கு தான் எழுத முடியும் அதற்குள்ள அடுத்த வாத்தியத்துக்கு எழுதும் பொழுது இந்த தொடர்ச்சியாக வந்த ஃப்ரேஸ் வந்து மறுபடியும் ஞாபகத்துக்கு வராது மறுபடியும் ஞாபகத்துக்கு வராது அங்கே பிரேக் ஆகிடும் ஏன்னா இங்கே எழுதிட்டு போகிறப்ப நொட்டேஷனில் நான் தப்பாக எழுதிடக்கூடாது போயிட்டு எழுதிட்டு அந்த அதையெல்லாம் மீறி நான் எழுதுவது மியூசிக்காக வந்து உங்கள் அனைவருடைய மனதிலும் உள்ளே புகுந்து நான் போடுற கோடு எப்படிங்க உங்கள் மனதை தொடும் நான் கேட்குறேன் இது என்ன மாயம் இன்னும் அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது நான் வெறும் கோடு கோடு தான் போடுறேன் ஓவியர் மாதிரி தான் ஓவியர் மாதிரி தான் கோடு தான் போடுறேன் அதுக்கு இந்த உணர்வு எப்படி வரும் அதாவது வாழ்க்கையை நான் கேட்குறேன் பா படம் பண்ணிகிட்டு இருக்கேன் டெய்லி போகணும்னா ஏழு மணிக்கு போவோம் படம் ஓடும் அது ஒரு பத்து நிமிடம் ஓடும் பத்து நிமிஷம் ஓடனோடனே வந்து மியூசிக் எழுத ஆரம்பிச்சிடுவேன் அது இதுக்கு போயிடும் அவங்க அவங்க நோட்ஸ் எல்லாம் எடுத்துடுவாரு பால்கி நாலாவது நாள் கூப்பிட்டேன் பால்கி இது வரைக்கும் நீங்கள் என்ன அப்சர்வ் பண்ணீங்க டெய்லி நான் வரேன் மியூசிக் எழுதுறேன் இல்லையா என்ன அப்சர்வ் பண்ணீங்கன்னு கேட்டேன் அவர் சொன்னார் சார் சார் யூ ஆர் கமிங் அண்ட் யூர் சீயிங் த ரீல் அண்ட் யூர் ஸ்டார்டிங் இமிடியட்லி அண்ட் ரைட்டிங் மியூசிக் இட்ஸ் ஆங்ஸோ வெரி இட் கோஸ் வித் த பிக்சர் வெரி வெல் வெரி குட் அப்படின்னு அவர் சொன்னார் யூ டென்ட் அப்சர்வ் எனி திங் அப்படின்னு மீன் பை சார் வாட் சார் மீன் அப்படின்ற பால்கி நான் டெய்லி ஆஃபீஸ்க்கு வர்ற மாதிரி கிளர்க்கு வர்ற மாதிரி நான் வரேன் வந்த உடனே ரீல் போடுறீங்க படத்தை பார்க்குறேன் படத்தை பார்த்துட்டு அடுத்த நிமிஷமே உட்காந்து என் ஸ்கிரிப்ட் எடுத்து நான் எழுத ஆரம்பிக்கிறேன் நான் எழுதுகின்ற அந்த நிமிடத்தில் அந்த நொடியில் நீங்கள் எடுத்த படத்திற்கு நீங்கள் எடுத்த அதில் நடித்திருக்கக்கூடிய பாத்திரங்களின் உணர்வுகளுக்கு ஏற்ப அந்த உணர்வை தூண்டுகிற மாதிரி தொடுகிற மாதிரி அந்த நிமிடத்தில் அந்த பேனாவில் அந்த பேப்பரில் இந்த நோட்ஸ் நான் எழுதுற நோட்ஸ் எப்படி அங்கே போய் மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டார் சார் சார் என்ன சார் இது என்ன எனக்கே புரியாத வாழ்க்கை எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார் எனக்கே தெரியாது வாழ்க்கை நம் த மூமெண்ட் ஐ புட் மை பென் ஆன் த பேப்பர் இட் கம்ஸ் ஆட்டோமேட்டிக்கலி வென் எவர் ஐ ஃபினிஷ் ரைட் அந்த ரைட்டிங் எப்போ முடியுதோ அப்போ ரீலில் அந்த சீக்வன்ஸ் முடிச்சிருக்கோம் இப்போ ரீலில் அந்த சீக்வன்ஸ் முடிச்சுருக்கோம் இது ஒரு ரீல் போட்டால் அண்ணா நான் வேலை செஞ்ச ஹீரோக்கள்லேயே அதிகமான ஹீரோவுக்கு நான் இசையமைச்சது உங்களுக்கு தான் ஆமையும் ஹீரோவுக்கு அதிகமாக நான் வேலை செஞ்சிருக்கேன்னா அது சிவகுமார் அண்ணனுக்கு தான் முதல் படத்துலேருந்து முதல் எத்தனை படம் அதான் கண்ணன் ஒரு கை குழந்தை என்ன மறக்க முடியுமா சின்ன கண்ணன் அழைக்கணும் நான் விட்டுருவார் அவர் என் கண்மணி அது மாதிரி இது எப்படி போய் அமைகிறதுன்னு தெரியவில்லை என் முக்கியமான விஷயம் என்னென்னா எண்பத்தி ஆறு வருடம் அவர்கள் பாதுகாத்ததை நான் நாற்பத்தி ஆறு வருடம் கூட இன்னும் கிடக்கவில்லை என்னுடைய நோட்ஸ்களை காண யார் எடுத்துகிட்டு போனாங்க திருடிட்டு போனாங்களா வெளியில் இப்போ என்ன இப்போ இது பண்ணாங்க இல்லை காப்பி அடிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போனாங்களா ஒன்றும் தெரியலை நிறைய படங்கள் மிஸ்ஸிங் இப்போ ஓரளவுக்கு எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டோம் இல்லைன்னா வந்து இப்போ வந்து மறுபடியும் இந்த ரெக்கார்டு ஒலிப்பதிவு தேடி பிடிச்சி மறுபடியும் எழுத ஆரம்பிக்கணும் இண்டிவிஜுவலாக எழுதணும் ஒரே லைனில் இருந்ததெல்லாம் இப்போ நான் வந்து ஓப்பன் ஸ்கோராக எழுதியாகணும் அது பெரிய விஷயம் அது இது அது வந்து மனிதன் மாசேவை வந்து நான் பார்த்து அதில் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் நான் நானே போய் இதெல்லாம் கலெக்ட் பண்ண முடியாது ஆட்கள்கிட்ட சொல்லி அதெல்லாம் தேடி பிடிக்கடா பாவிகளா அப்படின்னு சொல் எனக்குள்ள வேலை செய்கிறவனுங்க பாவிகள் தேடி பிடிக்கிறா பாவிகள்னா எனக்கு கீழே வேலை தான் நான் திட்ட முடியும் மற்றவங்களும் திட்ட முடியாது அதனால் இந்த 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 ஒரு நொடியை இந்த இந்த நாளை இன்றைக்கு வந்து பகவான் ரமணர் பிறந்த நாள் காலையில் அங்கே பகவான் ரமணருடைய அந்த பிறந்த நாள் விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு சாயங்காலம் வருகிறேன் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருகிறேன் என்று ஒத்துக்கொண்டதை மறந்து விட்டேன் மறந்து வந்து வெற்றிமாறனுடைய விடுதலை பார்ட்டு டூக்கு இசையமைப்பதற்காக அவர் படம் எனக்கு காட்டுவதற்காக இன்று ஸ்டுடியோவுக்கு வந்தார் அவருடன் உட்கார்ந்து படம் பார்ப்பதற்காக போய் உட்கார்ந்துருக்குறேன் போது மணியன் செல்வனுடைய மகன் வந்திருக்கிறார் அப்படின்னாங்க ஐயோ இன்னைக்காது இன்னும் மறந்தே போயிட்டே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெற்றி மரம் அனுப்பிச்சுட்டு நான் வந்து நான் இங்கே இங்கே வந்து நல்ல வேலை மறந்து நான் வந்து கொடுத்த வாக்கை வந்து இல்லை இல்லை நான் தவறு நவன் இல்லையா இல்லை அதுக்காகத்தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றும்பாறு பகவான் ரமணருடைய அருளினால் நான் இங்கே வந்ததும் மணியன் செல்வன் அவர்களை வாழ்த்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த மணியன் செல்வன் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் ஓங்கு புகழ் மெஞ்ஞானம் பெற்று நீடோலி வாழ எல்லாம் வல்ல இறைவன் அவனை இல்லாமல் இறைவனை மணியன் செல்வனுக்கு அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன் நன்றி வணக்கம் செம்மொழி மாநாடு கலைஞர் கோயம்புத்தூரில் பண்ணார் அந்த செம்மொழி மாநாட்டுக்கு உயிர் கொடுத்தாரு தோட்டாத்தரணி தோட்டாத்தரணி செம்மொழி மாநாட்டுக்கு உயிர் கொடுத்தாடு நீங்கள் அந்த அதை யா கற்பனையே பண்ண முடியல அந்த வந்து பத்து பன்னெண்டு நாள் நிகழ்ச்சிக்கு அரங்கமாகட்டும் செட் ஆகட்டும் எல்லா சகலமான விஷயத்தையும் அவர் பண்ணதே லைஃப்பில் மறக்கவே முடியாது இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது தான் நான் சொன்ன ஒரு பிறவி முதல் பிறவி எடுத்தது ஒரு நாலஞ்சு படங்கள் மட்டும்தான் நான் காட்டு ஜாஸ்தி காட்ட மாட்டேன் எங்கேயுமே போய் யாரும் சொல்லிக் கொடுக்காம மோகன் ராசி தான் ஒரு தோசை கொடுப்பாங்க நான் காஃபி சாப்பிட மாட்டேன் அது டம்ளுக்கு ஹார்லிக் சாப்பிட்டு என்னுடைய பதினேழு வயசுல வரைஞ்ச யாரும் சொல்லிக் கொடுக்காமல் வரைஞ்ச ஓவியம் டென் கமாண்ட் பிரின்ஸ் ப்ரின்ஸ் ஷப்பர்டு மோசஸ் மூணு கேரக்டரும் யாரும் சொல்லிக் கொடுக்காமல் நானாக வரைஞ்சது O Padre Narvíz, que era na Vale Modena,